ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா டே ஸ்டார்டிங்கில் எங்கள் சித்தப்பாவுக்கு நலங்கு வச்ச வீடியோ தான் இது. அன்றைக்கான டேயில் பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு நாலு நலங்கு வச்சாங்க. இது ஃபஸ்ட்டு நலங்கு டே ஸ்டார்டிங்கில் வச்சது எங்கள் சித்தப்பாவோட தாய் மாமா வீட்டு சைடு வச்சாங்க. பழம், பூ, வெத்தலைப்பாக்கு, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, அவருக்கு எல்லாமே மாலைலாம் போட்டு அழகாக நலங்கு வச்சு முடித்தாங்க. முடித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து சித்தப்பாவுக்கு எங்கள் வீட்டில் நலங்கு வைக்கிறதுக்கு கூப்பிட்டு இருந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அன்றைக்கான டேயில் பார்த்திங்கன்னா எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நிறைய வேலை இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருன்றதால எல்லாமே செஞ்சு முடிக்கவே பத்தரை மணிக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு நாங்கள் நலங்கு வச்சிட்ருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா பச்சை பயிரெலாம் நான் அதிகமாக அரைச்சி வச்சுட்டேன்னு வந்தவங்க எல்லாருமே என்னை கேட்டே இருந்தாங்க, என்ன உங்கள் சித்தப்பாவுக்கு கலர் ஆக்குறதுக்காக அரைச்சி வச்சிட்டியா அப்படின்னு.
பூசுக்கா நல்லா, முதுகுலாம் நல்லா பூசுக்கா.
அதான் பொண்ணு வர சொன்னா ஆளை வராம இருக்கிறான்.
அதான் வெளியிலே உட்காந்து
இப்போ பூசலாம்.
எல்லாருமே எங்கள் சித்தப்பாவை வந்து கிண்டல் பண்ணிட்டு கலாய்ச்சிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க.
இது இது.
நாங்கள் வந்து இட்லி, வடை, கேசரி, சாம்பார் இதெல்லாம் செஞ்சுருந்தோம். இட்லி, வடை, கேசரி மட்டும் நலங்கு கப் வாங்கியிருந்த ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா? பார்க்கலனா சேனலில் போயிட்டு பாருங்கள். அந்த கப்லேயே வச்சு அதை எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துட்டோம், நலங்கு வச்சுட்டு போனவங்க எல்லாருக்கும். அன்றைக்கான டேவே பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிஸியாக போச்சு, டைமே கிடைக்கல. சண்டே வந்து டக்குன்னு போயிடுச்சு ரொம்ப சீக்கிரமாக. இதுதான் எங்கள் அம்மாவும் சரி நானும் சரி எங்கள் வீட்டிலேருந்து நாங்களே வச்ச ஃபஸ்ட்டு நலங்கு எங்கள் சித்தப்பாவுக்கு தான். இதுக்கு முன்னாடி நாங்கள் யாருக்குமே நலங்கு வச்சதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சித்தப்பாவுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்களே ரெடி பண்ணி நலங்கு ஒருத்தருக்கு வைக்கிறோன்னா அது எங்கள் சித்தப்பாவுக்கு தான் first time. At the same time பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலிங்காக ஹாப்பியாக தான் இருந்துச்சு இந்த டேவே. எனக்கு ஒரு கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து எங்கள் சித்தப்பாவுக்கு மேரேஜ் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிட்ருந்தோம். பட் நான் நலங்கு வைப்போம் நாங்கள் அப்படிலாம் நினச்சதே இல்லை. இது வந்து ஒரு அந்த மொமெண்ட் ஆஃப் the டைமில் தோணின விஷயந்தான், நலங்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. ஸோ அப்படியே உடனே டிசைட் பண்ணி எல்லா திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிட்டோம் நாங்கள்.
அவன் இதய வீட்டில் வாழும் அவன் தேகம் வெந்து போகும் என அவன் அறிந்திட மாட்டான். சுடுநீரும் சுடுசோறும் காதலி கை நகம் எல்லாம் பொக்கிஷம் போலே அவ சேமிப்பான். ஒரு தீங்காக வாழ்கிற ஜாதி உணரவில்லை இன்னொரு பாதி. மருதாணி மருதாணி விழியில்.
Please please please. அவ்வளோதாங்க. ட்ரெஸ்ஸு, பழம், வெத்தலை பாக்கெலாம் வச்சு கொடுத்து முடிச்சாச்சு. இது நெக் இது வந்து நெக்ஸ்ட் டே மண்டே ஈவினிங் எடுத்த வீடியோ. அன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் இருந்துச்சு. எங்கள் அத்தை வீட்டு சைடில் வச்சாங்க. என் சித்தப்பாவுக்கு கண்டினியூஸாக நலங்கு வச்சது வச்சபடியே இருந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. நானும் வீடியோ அதிகமாக எடுத்துக்கிட்டே இருந்ததால் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு போஸ்ட் தரது, வீடியோ என்ன எடுத்தியா, என்னை மிஸ் பண்ணுறாத அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி ஈவினிங் அப்போவே வந்து பார்த்திங்கன்னா பந்தல், பச்சை பந்தல் தான் போடுவாங்க. பச்சை பந்தல், ரேடியோ செட்டு, லைட்னிங் எல்லாம் போட்டு வீடே ஒரு களை கட்டிடுச்சு. இப்போ நலங்கு வச்சிட்ருக்கிறது எங்கள் ரேவதி சித்தி. அவங்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்கள், கேமரா பாருங்கள், கேமரா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தாங்க.
எங்கள் சித்தப்பா வந்து அடிக்கடி போஸ் கொடுத்துட்டே இருந்தார். எங்கள் சித்தி சிரிச்சிட்டே இருந்தாங்க வைக்கும்போது. எங்களுக்கு வந்து அந்த டேஸ்லாம் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அந்த பிங்க் கலர் சாரீ கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் என்னோட மலை சித்தி. அப்புறம் அந்த காம்பவுண்ட்குள்ளே இருக்கிறது எங்கள் தாத்தாவும் எங்கள் பாட்டியும், எங்கள் சித்தப்பாவோட அப்பா அம்மா. இப்போ நலங்கு வச்சிட்ருக்கிறது எங்கள் தேவகி சித்தி. எனக்கு நிறைய சித்தி, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இவங்க தான் எங்கள் பெரிய பரிமளா அத்தை, அவங்க வீட்டு நலங்கு தான் இது. இப்போது வைக்கிறது எங்கள் சித்தியோட அம்மா வீட்டில், மலை சித்தியோட அம்மா வீட்டில் வைக்கிறாங்க. மலை சித்தியோட அம்மா தான் அந்த தட்டெலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்ருக்காங்கல்ல அவங்க. நான் வந்து வீடியோ இதெல்லாம் கவர் பண்ணிகிட்ருக்க டைமில் எங்கள் சித்தப்பா பார்த்தீங்கன்னா சாங்குக்கு வைப் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ மாலை போடுறது வந்து எங்கள் சித்தியோட அப்பா அம்மா. மொத்தம் பார்த்திங்கன்னா ஏழு நாள் நலங்கு வச்சாங்க. ஏழு நாளுமே நிறைய பேர் வந்து நலங்கு வச்சாங்க எங்கள் சித்தப்பாவுக்கு. அதனால டேஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக போன மாதிரி இருந்துச்சு எங்கள் எல்லாருக்கும்.
எல்லாருமே வந்து பழம், ஸ்வீட்டு, வெத்தலை பாக்கு, பூவு, ட்ரெஸ்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சு நலங்கு வச்சாங்க. இங்கே ரேவதி சித்தி வைக்கிறாங்க இல்லையா நலங்கு, அவங்களோட இரண்டாவது பொண்ணு தன்ஷிகாவுக்கு பர்த்டே அன்னைக்கு தான். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்க அன்னைக்கு பர்த்டே. ஈவினிங்காக சிம்பிளாக ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருந்தோம். கேக் கட்டிங் அண்டு கொஞ்சம் பேருக்கு மட்டும் சாப்பாடு சொல்லி வச்சுருந்தோம் ஹோட்டலில். அதனால் அந்த ஃபங்க்ஷனுமே இருந்துச்சு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா மண்டே எனக்கு வந்து ஒர்க்குமே இருந்துச்சு. ரொம்ப டைட்டாக போச்சு. இப்போ நலங்கு வச்சிட்ருக்காங்கல்ல, இவங்க வந்து எங்கள் மலை சித்தியோட ட்வின் சிஸ்டர் கலை அவங்க பேர். மலை சித்தி மாதிரியே இருப்பாங்க பார்க்குறதுக்கு. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எங்கள் சித்தப்பாவோட அம்மான்னு சொல்லிட்டு போர்ட்டிக்கோல நின்றுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் இவங்க. எங்கள் சித்தப்பா வந்து என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஒரு ஒரு நலங்கு வைக்கும்போதும் வந்து வீடியோ எடுக்க சொல்லி, ஃபோட்டோ எடுக்க சொல்லி கால் பண்ணி கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. சாட்டர்டே சண்டேனா நான் போய் எடுத்து கொடுத்துருவேன். வீக் டேஸில் இருக்கும் போது என்னால் கவர் பண்ணவே முடியல. அதனால தான் கொஞ்சம் நிறைய வீடியோஸ் வந்து டேஸில் எடுக்க முடியல. சித்தப்பாவை பார்த்தீங்கன்னா அடிக்கடி என்னை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பார். நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னா வீடியோ எடுக்கிறேன்னா கரெக்டாக எடுக்கிறேன்னான்னு சிரிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்திருப்பார். நிறைய பேர் வந்து நலங்கு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்னால் கவர் பண்ணவே முடியல. என் ஃபோனில் வேறு ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகிடுச்சு மிடில்லையே நலங்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே. ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்க ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரிலாம் நலங்கு ஃபங்க்ஷன் எத்தனை நாள் வைப்பாங்க, இல்லை நாங்கள் தான் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறோமா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் வந்து எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். கடைசியாக பார்த்திங்கன்னா கற்பூரம்லாம் ஏற்றி ஆழம் கலக்கி வாசலில் ஊற்றிடுவாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மறக்காமல் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. சித்தப்பாவோட மேரேஜ் விலாகும் நாங்கள் போடுறேன், ஷார்ட்ஸ் மாதிரி மினி விலாக் போடுறேன். சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா.